செத்துப்போவதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம்? நாம் சிவமாவதற்காக வந்திருக்கிறோம். இந்த சிவராத்திரி நம்மை சிவமாக்குமா? நுட்ப ரகசியங்களை தெரிந்து கொண்டால் இந்த ஜீவன் சிவனாக மாறும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. டெம்பிள் எக்ஸ்பிரஸ் ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். சிவனாக்கும் சிவராத்திரி, நம்மை சிவனாக்கும் சிவராத்திரி என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் சில ஞான தகவல்களை சித்தர்களும் முத்தர்களும் ஞானிகளும் பாரவான்களும் அவுளியாக்களும் மகா மேதைகளும் நாயன்மார்களும் தொட்டு தொடர்ந்த அந்த ஞான ரகசியத்தை, நம்மையே சிவனாக்கும் அந்த சிவராத்திரியின் நுட்பத்தை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லோரும் இந்த அற்புதமான சிவக்ஷேத்திரத்திலே கூடியிருக்கிறோம். அங்கே பாருங்கள், சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கும் நேரம். செவியோரங்களில் ருத்ர நமக சமகம் ஒலிக்கின்ற மகா மங்களமான பேர் அதிர்வு ஆரம்பிக்கின்ற நேரம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய யோகீஸ்வராய ஞானேஸ்வராய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. இந்த பதினோரு மந்திரங்களை ஸ்ரீ ருத்ர நமக சமகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த சிவராத்திரியை, மகா மங்களமான அந்த ஈஸ்வர ராத்திரியை கொண்டாடி மகிழ வந்திருக்கின்றோம். இந்த சிவம் நம்மை எப்படி சிவனாக்கும்? சிவராத்திரி நம்மை சிவமாக்குமா? இந்த கேள்வி இந்த டெம்பிள் எக்ஸ்பிரஸ் என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு வரவேண்டாமா? ஏதோ ஆலயத்திற்கு வந்தோம், கன்னத்தில் போட்டுக்கொண்டோம், அபிஷேகம் செய்தோம், பகவானுடைய பிரசாதங்களை சாப்பிட்டோம், இல்லை இல்லத்திற்கு சென்று மீண்டும் மறுநாள் உறங்கினோம் என்று நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது.
இங்கே ஒரு சிவவாக்கிய பெருந்தகை ஒரு அழகான பாடல் சொல்லியிருக்கிறார். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடி. அந்த கோடியில் ஒருவரா நீங்கள்? செத்துப்போவதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். நாம் சிவமாவதற்காக வந்திருக்கிறோம். நாம் எதற்கு வந்திருக்கிறோம்? ஓடி ஓடி செத்துப்போவதற்கு வரவில்லை. நாம் நம்மை சிவமாக்கிக் கொள்வதற்காக வந்திருக்கிறோம். இந்த சிவராத்திரி நம்மை சிவமாக்குமா? ஆக்கும். எப்படி ஆக்கும்? சிவனின் நுட்ப ரகசியங்களை தெரிந்து கொண்டால் இந்த ஜீவன் சிவனாக மாறும். இப்போ நாம் எல்லாரும் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஆனால் அந்த தெரிஞ்ச வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர அது என்ன பொருள் சொல்லுதுன்னு தெரிஞ்சால் நாம் சிவனா இல்லை. ரொம்ப ஒரு ஈஸியான பாயிண்ட் பாருங்கள். நாம் சிவனாவதற்கான ஒரு உளவை ஞானிகள் ரெண்டே ரெண்டு வார்த்தையில் வச்சுருக்காங்க. எப்படி நம்ம சிவனாகிறது? வழிபட வந்த அந்த ஈசனாக இருக்கக்கூடிய அந்த ஞான பிரம்மாண்டத்து அரசனாக, அந்த பேர் அருள் பெற்ற அந்த ஞான அசலாக இருக்கக்கூடிய அந்த இறைவனாக நாம் மாறுவதற்கு ஒரே ரெண்டு வார்த்தையில் உளவு இருக்கா? எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள். நாம் சித்தர்களுடைய பாடல்களையும் ஞானிகளுடைய பாதையிலையும் பயணம் செய்தால் நாம் நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு சுத்திப்படுத்தி கொண்டு நமக்குள் இருக்கக்கூடிய அந்த காமாதி மலங்களெல்லாம் அகன்று ஆணவம் அழிந்து ஞான பிரம்மாண்ட சிவனாக ஓங்க முடியும் என்ற ஒரு பா ஒரு அற்புதமான சூத்திரத்தை இரண்டே வரியில் வைத்திருக்கிறார். எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். நீங்கள்லாம் கோயிலில் சொல்லியிருப்பீங்க, வீட்டில் சொல்லியிருப்பீங்க, இல்லை முற்றோதல் நிகழ்த்தும் போதும் தேவாரம் திருவாசகம் முற்றோதல் நிகழ்த்தும் போதும் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அந்த மந்திரத்தினுடைய பொருள் நமக்கு தெரியாது. அந்த பொருளை இந்த உலகத்திலே எத்தனையோ யூடியூப் சேனல்கள் இருக்கின்றன. உலகத்தில் வசிக்கக்கூடிய அத்தனை தமிழ் மக்களும் ஞான மக்களும் ஞானத்தை தேடக்கூடிய அத்தனை சைவ சித்தாந்த பெருமக்களும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த சிவராத்திரி நமக்கு வழங்கி இருக்கிறது. சிவனுக்கு நன்றியும் மன்னிப்பும் சொல்லி இதை கேட்டு என்ன சொல்கிறது? நமக்கு தெரிந்த மந்திரம் தானே. என்ன அது? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சொல்லுங்கள், எல்லோரும் சொல்லுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அது என்ன தென்னாடு? இவ்வளவு பெரிய அகண்ட பாரதம், அகண்ட பேருலகம், மகா பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த மகா பிரபஞ்சத்திலே அந்த சித்தர்கள் தென்னாடுடைய சிவம் என்று இந்த தென்னாட்டை மட்டுமே அல்லது தமிழகத்தில் தென்பகுதியை மட்டுமே சொல்லியிருப்பார்களா? அத்தனை ஒடுக்கம் நிறைந்தவர்களா சித்தர்கள்?
நாம் யோசிக்க வேண்டாமா? நாம் நம்மை சிவனாக்கிக் கொள்ளக்கூடிய சூத்திரம் இதிலே இருக்கிறதே, நாம் தேட வேண்டாமா? ஏதோ வெந்ததை உண்டு விதி வந்தால் போகின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. இந்த ஒரு தமிழ் வார்த்தை, நாம் ஆங்கில பதமோ இல்லை வடமொழி பதமோ அல்ல, ஒரு சித்தர்கள் சொன்ன ஒரு சாதாரண தமிழ் வார்த்தை, தென்னாடுடைய சிவம். நாம் நம்மை சிவனாக்கிக் கொள்ளக்கூடிய சூத்திரம் அந்த ஒரே வார்த்தை பதத்தில் இருக்கிறது. அது என்ன? இப்போ தென்னாடுனா என்ன? இப்போ நீங்கள் பாருங்கள், நான் உங்களை பார்த்து அமர்ந்திருக்கிறேன். நமக்கு எதிர்ப்புறம், அதாவது நான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். நமக்கு எதிர்ப்புறம் சூரியன் இருக்கிறது. அதாவது கிழக்கு நோக்கி சூரியன் வருகிறது. இந்த கிழக்கு நோக்கி வரக்கூடிய சூரியன் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நம்முடைய வாழ்நாளை ஒவ்வொரு நாளாக அழித்து கொண்டிருக்கிறது. நாள் என ஒன்றுபோல் காட்டி உயிர் ஈர்க்கும் வாழ் எனக் கொள். நம்முடைய உயிரை, நம்முடைய ஜீவனை, நம்முடைய ஜீவனாகிய சிவலிங்கத்தை அறுத்து கொண்டிருக்கிறது கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன். அப்படியே பாருங்கள், இந்த வலது கரத்தை இந்த பக்கம் நீட்டினால் நமது கிழக்குக்கு இந்த புறம் தென்புறம் என்று வருகிறது. இந்த தெற்கு புறத்திலே ஒரு சூரியன் உதிக்கிறது. அந்த சூரியன் நமது தேகத்திற்குள் உதிக்கிறது. கிழக்கில் உதிக்கும் சூரியன் நம் வாழ்நாளை அழிக்க வந்த யமன். தென்புறத்தில் இருக்கும் சூரியன் நம்மையே சிவனாக்க வந்த சிவன். இந்த தென்புற சூரியன் உதிக்கும் ஞான ரகசியத்தை தெரிந்து கொண்டால் வழிபடும் அத்தனை உயிர் தோன்றல்களும் தென்னாடுடைய சிவமாக தென்புறத்திலே ஓங்கி அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட பெரும் சிவமாக ஆவீர்கள். ஆவதற்கான உளவுதான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா நாட்டிற்கும், எல்லா தேசத்திற்கும், எல்லா மதத்திற்கும், எல்லா உலகத்திற்கும், எல்லா பிரபஞ்சங்களுக்கும், ஈரேழு பதினான்கு லோகாதி லோக அண்டா அண்ட சராசரங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு எளிமையான சூத்திரம் இந்த சிவராத்திரி. நம்மை சிவனாக்கும் சூத்திரம் தென்னாடுடைய சிவனே போற்றி. இப்பொழுது உணர்ந்து சொல்லுங்கள் அன்பர்களே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லி சொல்லி பழகி வந்தால் அந்த ஈசனே ஆசானாக இறங்கி வந்து உன் வீட்டு வாசலில் அமர்ந்து உனக்கான தீட்சையும் உபதேசத்தையும் வழங்கி தென்புறத்தில் உதிக்கக்கூடிய சூரியனை உமக்கு காட்டித் தருவார். அப்படி காட்டி கொடுத்தால் உன் எல்லா இரவுகளும் விடியும். விடிவதற்கான இரவாக இந்த சிவராத்திரி அமையும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பயணிப்போம் அன்பர்களே. டெம்பிள் எக்ஸ்பிரஸ் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஞான பிரம்மாண்ட உணர்வோடு நாம் சிவனாகும் சூத்திரத்தை அறிந்து கொண்ட மகிழ்ச்சியில் உங்கள் மேலான ஞான உணர்வுகளை கமெண்ட் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.